இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பது இருபத்தொன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடும். அதனால் சமாதானமும் இழந்து போகக்கூடும். மற்ற காரியங்களை செய்வதற்கு பெலன் இல்லாதது போல தோன்றும். ஒரு சிலர் வேலையின் நிமித்தமாய் சோர்ந்து போவார்கள். வேலையில் அதிக நெருக்கடி, போட்டிகள், விரோதம் என இதனால் சோர்ந்து போவார்கள். ஒரு சிலர் குடும்பத்தின் பாரத்தினால் சோர்ந்து போவார்கள். குடும்ப தேவைகளை சந்திக்க வேண்டும், பிள்ளைகளின் படிப்பின் காரியங்கள், அனுதின தேவைகள் என இதனால் சோர்ந்து போவார்கள். ஒரு சிலர் வியாதியின் போராட்டத்தினால் சோர்ந்து போவார்கள். மேலும் சிலர் குழந்தை இல்லாத சூழ்நிலையினால் சோர்ந்து போவார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரியத்தினால் சோர்ந்து போவார்கள். இன்றைக்கு நீங்களும் இப்படி ஏதாவது ஒரு காரியத்தினால் சோர்ந்து போவீர்களானால், கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் உங்களை இப்பொழுது பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். வசனம் சொல்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். நீங்கள் கடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் சோர்வுகள் இருக்கக்கூடும். ஆனால் அதுவே நிரந்தரமாய் தங்கியிராது. அதை எதிர்கொள்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறார். எப்படியென்றால், பவுல் சொன்னது போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. ஆம், கர்த்தர் சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு பெலன் தருவேன் என்பதாக. ஆனால் பவுல் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்கிறார். அப்படியென்றால் பவுல் சொல்லுகிறார், எனக்குள் இருக்கிற கிறிஸ்துவைக் கொண்டு என்னால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு என்பதாக. அடுத்து நீங்கள் நினைக்கக்கூடும், பவுலுக்குள் இருந்த கிறிஸ்து எனக்குள்ளும் இருக்கிறாரா என்று எப்படி கண்டறிவேன் என்பீர்களானால், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபெலன் அடைவார்கள் என்று வசனம் சொல்கிறது. அப்படியென்றால் உங்கள் காரியங்கள் எதுவாயினும் அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து விடுங்கள். அவருக்காக காத்திருங்கள். உங்களுக்குள் வாசமாயிருப்பார். அப்பொழுது உங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்துவைக் கொண்டு எல்லாவற்றையும் மேற்கொள்ள உங்களுக்கு பெலனுண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.